Hello everyone, welcome back. இது தினம் ஒரு ஜிகே அப்படிங்கிற சீரீஸ். இந்த சீரீஸில் நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, tnpsc தேர்வில் வந்த ஏதாவது ஒரு முக்கியமான கேள்வியை எடுத்து அந்த கேள்விக்கான பதிலையும் அது சம்பந்தப்பட்ட வேறு என்னென்ன தகவல் இருக்குது, எப்படியெல்லாம் கேள்வி வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எந்த புத்தகத்தில் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் டூவில் வந்த அறிவியல் கேள்வி ஒன்றை பார்க்க போகிறோம். என்ன கேள்வின்னு பாருங்கள். ராமன் விளைவு எந்த தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ராமன் எஃபெக்ட்னு ஒன்று இருக்குது, அது எந்த தத்துவத்தை பேஸ் பண்ணி இயங்குதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை ஒத்த ஒளிச்சிதறல். இந்த கண்டென்ட் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பத்தாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் ஒளியியல் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்தில் ஒளிச்சிதறலை பற்றி பேசியிருக்கிறாங்க. அதில் நாலு டைப்பான ஒளிச்சிதறலை பற்றி சொல்கிறாங்க. ராலே ஒளிச்சிதறல், மீ ஒளிச்சிதறல், டிண்டால் ஒளிச்சிதறல், ராமன் ஒளிச்சிதறல்னு சொல்லிட்டு நாலு டைப்பான ஒளிச்சிதறலை பற்றி பேசுகிறாங்க. அங்கே இந்த கண்டென்ட்லாம் இருக்குது. இந்த நாலுமே போட்டித் தேர்வுக்கு படிக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. கண்டிப்பாக நீங்கள் படிச்சாகணும். ஏன்னா இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும். ஸோ அதைத்தான் நம்ம பார்க்குறோம். இதில் முதல்ல நம்ம பார்க்குறது ராலே ஒளிச்சிதறல். முதல்ல ஒளிச்சிதறல்னால் என்னென்னு பார்த்துருவோம். ஒளியானது ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகுது. அப்படி போகும்போது ஏதாவது ஒரு பொருள் மேலே போய் படுதுன்னா அது போன வேகத்தில் தெரிச்சு சிதறும். அதுதான் ஒளிச்சிதறல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ராலே ஒளிச்சிதறலை பொறுத்த வரைக்கும் இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு ரூல்ஸுங்க. ஒரு ஒளி எப்படி சிதைவடையும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ரூல்ஸு. என்ன சொல்லுதுன்னு பாருங்களேன். ஒரு ஒளிக்கதிர் சிதைவடையும் அளவானது. ஒரு ஒளி எப்படி சிதையும்னா, சிதையிற அளவு அதன் அலைநீளத்துடைய நான்கு மடங்கிற்கு எதிர்த்தகவில் இருக்கும். அந்த ஒளிக்குன்னு சொல்லி ஒரு அலைநீளம் இருக்கும்ல, அந்த அலைநீளத்தில் நான்கு மடங்கிற்கு எதிர்த்தகவில் தான் ஒளியானது சிதையுமா. அதாவது சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, குறைந்த அலைநீளம் கொண்டதாக இருந்தால் அதிகமாக சிதையுமா, அதிக அலைநீளம் கொண்டதாக இருந்தால் குறைவாக சிதையுமா. இதற்கு உதாரணம் இருக்கான்னு கேட்டால் உதாரணம் இருக்குது. நம்முடைய ரியல் லைஃப்பில் வானத்தை பாருங்களேன். வானத்தை பார்த்தீங்கன்னா நீல கலராக இருக்கும். அதற்கு காரணமும் ராலே விளைவு தான். எப்படி Kumar அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரிய ஒளியில் ஏழு வண்ணங்கள் இருக்குது. சூரிய ஒளி சூரியன்லேருந்து கிளம்பி பூமிக்கு வருது. பூமிக்கு வரும் பொழுது பூமியுடைய வளிமண்டலத்தில் இருக்கிற மேகங்கள், தூசுகள், வாயு அணுக்கள் இந்த மாதிரியான பொருள் மேலே அந்த ஒளி படும் பொழுது ஒளியானது அப்படியே சிதையுது. சிதையும் பொழுது குறைந்த அலைநீளம் கொண்ட ஒளியானது அதிகமாக சிதையுது. சூரிய ஒளியில் எத்தனை வண்ணங்கள் இருக்குன்னு நமக்கு தெரியும் இல்லையா? ஏழு வண்ணங்கள் இருக்குது. அதை சுருக்கமாக விப்ஜிஆர்னு சொல்லுவோம். இதில் we violet violet colour வந்து குறைந்த அலைநீளம் கொண்டது.
ஆர் எண்டில் இருக்கிற ஆர் வந்து ரெட்டு, ரெட்டு வந்து அதிக அலைநீளம் கொண்டது. நம்ம இந்த ராலே விதி என்னன்னு பார்த்தோம், குறைந்த அலைநீளம் கொண்டதாக இருந்தால் அதிகமாக சிதையும்னு நம்ம பார்த்தோம்ல. அப்போ குறைந்த அலைநீளம் கொண்ட ஊதா கலர் அதிகமாக சிதையுது, அதனால தான் வானம் நீல கலராக இருக்குது. அப்போ அதிக அலைநீளம் கொண்டது அது சிதையாது. சிதையாமல் அப்படியே வர்றதுனால தான் சூரியன் காலையில் நேரத்துலையும் சாயந்தர நேரத்துலையும் நமக்கு சிகப்பாக காட்சியளிக்குது. சூரியனை பாருங்கள், காலையில் டைமும் சாயந்தர டைமும் ரொம்ப ரெட்டாக இருக்கும். அதற்கு காரணமும் ராலே விளைவு தான். அப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? ராலே விளைவுங்கிறது ஒரு ஒளி எப்படி சிதையும் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. இங்கே நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டால் போதும்னா, வானம் ஏன் நீல நிறமாக இருக்குது, சூரியன் ஏன் சிகப்பு நிறமாக இருக்குது, இதுக்கு காரணம் ராலே விளைவு. அடுத்த ஒளிச்சிதறல் வந்து மீ ஒளிச்சிதறல். மீ ஒளிச்சிதறலை பொறுத்த வரைக்கும் இது எதை பேஸ் பண்ணி இருக்குன்னா துகளுடைய விட்டம், பொருளுடைய விட்டத்தை பொறுத்து இருக்குது. அதாவது முன்ன நம்ம பார்த்தது அலைநீளத்தை பார்த்தோம். அதாவது எப்படி சிதையும்னா அலைநீளத்தை வச்சு நம்ம சொன்னோம். ஆனால் இந்த மீ ஒளிச்சிதறலில் அந்த ஒளிச்சிதறவை ஏற்படுத்தக்கூடிய பொருள், அந்த பொருளுடைய விட்டத்தை வச்சு பேசுகிறாங்க. இப்போ ஒரு ஒளி வந்து ஒரு பொருள் மேலே படுது, அந்த பொருள் அந்த ஒளியில் இருக்கிற எல்லா ஃப்ரீக்குவென்சியையும் ஒரே மாதிரி ரிஃப்ளெக்ட் பண்ணுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுதான் மீ ஒளிச்சிதறல். இதுக்கு உதாரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மேகக்கூட்டங்களை சொல்லலாம். மேகக்கூட்டம் எப்படி இருக்கும்? மேகக்கூட்டம் வெள்ளை கலராக இருக்கும். அதுக்கு காரணம் என்ன? சூரிய ஒளி ஏழு வண்ணங்களை கொண்டது தான். ஆனால் மேகக்கூட்டத்தின் மேலே அந்த ஒளி படும் பொழுது மேகக்கூட்டத்தில் இருக்கிற தண்ணி அந்த எல்லா நிறத்தையும் ஒரே மாதிரி தான் சிதறடிக்குது. அங்கெல்லாம் கலர் வித்தியாசம் கிடையாது, எல்லாத்தையும் ஒரே மாதிரி சிதறடிக்குது. அதனால தான் மேகமானது வெள்ளை கலராக இருக்குது. இதையும் கேட்பாங்க, மேகம் வெண்மை நிறமாக இருக்க காரணம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. மீ ஒளிச்சிதறல். அடுத்தது டின்டால் ஒளிச்சிதறல். இது எங்கே நடக்கும்னா கூழ்ம பொருளில் தான் நடக்கும். கூழ்ம பொருள் அப்படின்னா பால், புகை, ஐஸ்கிரீம், இது எல்லாத்தையுமே கூழ்ம பொருள்னு சொல்லலாம். உதாரணமாக சொல்லணுன்னா நம்ம சின்ன பையனாக இருக்கும்போது வீட்டில் ஜன்னலை திறந்து வச்சோம்னா சூரிய ஒளி உள்ளே வரும். உள்ளே வரும்போது அந்த சூரிய ஒளி வர்ற பாதையை நம்ம பார்த்துருப்போம். அது வரக்கூடிய பாதையில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தூசி அப்படியே மிதந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க, படத்தில் கூட பார்த்துருப்பீங்க. அதுதான் டிண்டால் ஒளிச்சிதறல். அடுத்தது ராமன் ஒளிச்சிதறல். ராமன் ஒளிச்சிதறல்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒளி ஒரு கத்தையாக வருதுன்னு வைங்க. ஒளி ஒத்தையாக வரல, கத்தையாக வருது. கத்தையாக வந்து ஒரு பொருள் மேலே படும் பொழுது அதில் பாதி மட்டும் எதிரொலிக்குது, பாதி எதிரொலிக்கலை அப்படின்னா எப்படி? பாதி மட்டும் எதிரொலிக்குது, பாதி வந்து சிதையலை. அப்போ சிதையிறதுல வந்து என்ன மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிறத சொல்லக்கூடியதான் ராமன் ஒளிச்சிதறல். இப்போது ஒரு ஒளி வந்து கத்தையாக வந்து ஒரு பொருள் மேலே படுது, அதில் பாதி வந்து சிதையுது. செதஞ்சு போகும்போது அந்த ஒளியில் இருக்கிற அலை நீளத்தையும் அதிர்வெண்ணையும் செக் பண்ணுறாங்க, எப்படி இருக்குது அப்படின்ட்டு. வரும்போது எப்படி இருந்தது, போகும்போது எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணுறாங்க.
போகும்போது அதில் இருக்கிற அதிர்வெண்ணும் அலை நீளமும் சமமாக இருந்ததுன்னா, அதாவது எந்த மாற்றமும் இல்லாமல் சமமாக இருந்ததுன்னா அதை ராலே வரிகள்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? வரும்போதும் போகும்போதும் எந்த மாற்றமுமே இல்லை, அதிர்வெண்ணும் அலை நீளமும் ஒன்று தான்னா அதை ராலே வரிகள்னு சொல்கிறாங்க. சரி, போகும்போது அதிர்வெண்ணும் அலை நீளமும் கம்மியாக இருக்குது அப்படின்னா, குறைவாக இருந்தால் அதை ஸ்டோக் வரிகள்னு சொல்கிறாங்க. அதிர்வெண் கம்மியாயிருச்சுப்பா அப்படின்னா ஸ்டோக் வரின்னு சொல்கிறாங்க. இல்லை அதிகமாயிருச்சுப்பா அப்படின்னா அதை ஆன்டி ஸ்டோக் வரிகள் சொல்கிறாங்க. புரியுதுங்களா? அதாவது வந்து பட்டு போகும்போது எந்த மாற்றமும் இல்லைன்னா ராலே வரி, குறைஞ்சதுன்னா அது ஸ்டோக்கு, அதிகமாச்சுன்னா அது ஆன்டி ஸ்டோக்கு. இல்லை வந்து மோதிட்டு போகும்போது வேற ஒரு புதிய ஃப்ரீக்குவன்சி உருவாகிருக்குது. எப்படி எப்படி புதுசாக ஒரு ஃப்ரீக்குவன்சி உருவாகிருக்குன்னா அதை ராமன் வரிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை மட்டும் நல்லா பாருங்கள் போதும். நம்ம வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, வீடியோக்கு போடுற லைக் அப்படிங்கிறது கம்மியாக இருக்குது. ஸோ மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்கப்பா. எவ்வளோ எஃபர்ட் போட்டு வீடியோ மேக் பண்ணுறோம், வீடியோக்கு லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இது வரைக்கும் நம்ம போட்ட வீடியோக்கான லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இருக்குது, அதை மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, கம் டு the point. இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, வானம் நீல நிறமாக இருக்க காரணம் என்ன, சூரியன் சிகப்பு நிறமாக இருக்க காரணம் என்ன, அது வந்து ராலே ஒளிச்சிதறல். அடுத்தது மேகம் வெண்மை நிறமாக இருக்க காரணம் என்னது, மீ ஒளிச்சிதறல். அதே மாதிரி கூழ்ம பொருளில் ஒளிச்சிதறல் ஏற்பட காரணம் என்னது, டிண்டால் விளைவு. அடுத்து ராமன் எஃபெக்ட். இதை மட்டும் பாருங்கள் போதும். இதே மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கையும் நம்ம கவர் பண்ணாவே சயின்ஸ் அப்படிங்கிறதையும் எல்லா டாப்பிக்கையும் நம்ம கவர் பண்ணிடலாம். இவ்வளோ நேரம் வீடியோவை பொறுமையாக பார்த்த உங்களுக்கு நன்றி. இந்த வீடியோவில் ஆடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கப்பா. ஏன்னா இது வந்து அப்படியே டைரெக்டாக ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணேன், எந்த மைக்கையும் யூஸ் பண்ணல, ஃபோன்லேயே ரெக்கார்ட் பண்ணேன். ஆடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இப்போது இந்த வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் ஒரு பாப்பப் வந்துருக்கும், அடுத்த வீடியோக்கான லிங்க் வந்திருக்கும். அப்படியே லெஃப்ட்டில் இருக்கிறத கிளிக் பண்ணுங்கள். அதில் இன்னும் ஒரு சூப்பரான tnpsc கேள்வியையும் அதற்கான பதிலையும் பார்ப்போம். அங்கே வாங்க, நம்ம மீண்டும் சந்திப்போம்.